சாய்ராம், இன்னைக்கு வந்து kanchipuram idli வந்து செஞ்சு காமிக்க போறேன் உங்களுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி வந்து ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கப்பு, வெந்தயம் வந்து அரை டீஸ்பூனு. தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், சுக்கு பொடி, பெருங்காய பொடி, கருவேப்பிலை. தேவையான பொருட்கள். அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணையும் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம், அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து இப்படி அரைச்சிடணும். மாவு அரைச்சி எட்டு மணி நேரம் வந்து புளிக்க வைக்கணும். மாவு வந்து நல்லா கெட்டியா இருக்கணும். மாவு வந்து கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கணும், கரகரப்பா அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் கரகரப்பா அரைச்சிக்கணும்.
இது வந்து பச்சரிசியில் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆஹ் இதுல வந்து பச்சரிசி தான். கோயில் ஆக்சுவலா வந்து வரதராஜ பெருமாள் கோயில்ல வந்து காஞ்சிபுரத்துல வந்து பச்சரிசியில மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வீட்டுல வந்து புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கிறாங்க. புழுங்கல் அரிசி சேர்த்தா அது ஒரு கப்பு புழுங்கல் அரிசி. எல்லாமே மூணுமே சம அளவு எடுத்துக்கணும். பச்சரிசி, உளுத்தம் பருப்பு, புழுங்கல் அரிசி போடுறதா இருந்தா மூணு சம அளவு எடுத்துக்கிறோங்க. பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் விட்டுக்கணும். இந்த மாவுல வந்து நான் அரை டீஸ்பூன் வந்து சுக்குப்பொடி போடுறேன். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான இது போட்டுக்கலாம். சுக்குப்பொடி இதெல்லாம் பிடிச்சா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கம்மி பண்ணிக்கலாம். நம்ம இதுல வந்து மிளகு ஜீரகம் வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் வந்து அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தேவை தேவையான அளவு நம்ம வந்து இதுல போட்டுக்கலாம். இப்ப நான் எண்ணெய் வச்சிருக்கேன். சூடான உடனே கடுகு, உளுத்தம் பருப்பு போடுறேன்.
இதில் சில பேர் பச்சை மிளகா போடுவாங்களா?
ஆஹ் பச்சை மிளகா போடுவாங்க, வேணும்னா நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். முந்திரி பருப்பும் போடலாம், வேணும்னா வந்து அதுவும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை
நெ நெய்யிலையும் போட்டு இது பண்ணுவாங்களா?
ஆஹ் நெய்யிலையும் தாளிச்சுக்கலாம்.
வதக்குவாங்களா?
ஆக்சுவலா கோயில்ல வந்து பண்றது வந்து எண்ணெய் அதுலதான் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்ப வேணும்னா பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் வந்து போட்டுக்கணும். இதெல்லாம் வறுத்துட்டு இந்த மாவுல வந்து கொட்டிடணும்.
ஓ,
மாதிரி கிண்ணத்துலயே டம்ளர் எதுல வைக்கிறோமோ அதுல வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து இந்த மாவை வந்து நம்ம ஊத்திட்டு நம்ம idli எப்படி வேக வைப்போமோ பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம்.
இதில் உப்பு பெருங்காயம் இதுலேயே போட்டு கலந்துடலாம் இல்லையா?
ஆஹ் ஆமா, மாவு நான் ஊற வச்சு அரைக்கும் பொழுதே உப்பு போட்டு அரைச்சு தான் நான் வச்சிருக்கேன். அப்புறம் தாளிக்கும் போது நம்ம எல்லாம் மிளகு, ஜீரகம், பெருங்காயம், சுக்குப்பொடி எல்லாமே போட்டு நம்ம மாவுல கலந்து idli மாவு மாதிரி ஊத்தி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துடலாம்.
இதில் வந்து கப்பில் தான் வைக்கணுமா இல்லை idli தட்டுலையும் வைக்கலாமா? நம்ம
ஏன்னா idli தட்டுலையும் வைக்கலாம், நம்ம எதுல வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு கப்ல வச்சிருக்கேன், எதுல வேணாலும் நம்ம idli தட்டுலையும் ஊத்தி வைக்கலாம்.
idli க்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சின்ன தக்காளி சட்னி மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன்.
இது கோயிலெல்லாம் பண்ண மாட்டாங்க, இது நம்ம ஆத்துல தான் பண்றோம் இல்லையா?
ஆமா ஆமா, கோயிலெல்லாம் அதெல்லாம் தொட்டுக்கலாம் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு. இது சாம்பார் ப பவுட்ரு. நமக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறலாம்.
தேவையா? ஆமாம்.
உப்பு இது மூணையும் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி. தாளிக்கிறதுக்கு வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு.
கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளித்து லேசாக கொதிக்க விட்டு எடுத்துடணும். வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போடுறேன், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடுறேன், கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. இப்போ வந்து நான் தக்காளி அரைச்சி வச்சதை இதில் விடுறேன்.
ஓ, இதை ஊற்றிட்டு பச்சை வாசம் போ போகிற வரைக்கும்.
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சிருச்சுன்னா பச்சை வாசனை போகணும். நம்ம சாம்பார் பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசனை போடுற போடுறதுக்காக கொதிக்க வச்சா அவ்வளோதான். அப்புறம் காஞ்சிபுரம் இட்லியும் தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க, தெரியுது உங்களுக்கே, நல்லா சாஃப்டாக இருக்கு,
ஆ, அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கும். எல்லாரும் செஞ்சு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், kanchipuram idli தொட்டுக்க தக்காளி சட்னி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.
Thank you.